நிஜமாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு விஷுவலு கண்டிப்பாக வேறு எங்கேயும் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஆக்சுவலாக கேமராலேயே இவ்வளோ அழகாக இருக்குன்னா அப்போ நீங்கள் நேரில் பார்க்குறது எப்படி இருக்குன்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. சும்மா வேறு லெவலு விஷுவல். பா, இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனு. அந்த லேக்கோட விஷுவலை பாருங்கள். ஐயோ, ஜாலியாக ஒரு ஜேர்னியில் நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா ரம்புல்லையா தம்புல்லையா, ஸோ Rambodaவில் இருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, ஃபேமஸான கோயில். ஸோ இப்போ அந்த கோயிலை தான் வீடியோ எடுக்க போகிறேன். ஸோ கோயிலுக்கு போகிற வழி என்ட்ரன்ஸ் தான் இது. ஸோ நான் பேக் கேமராவில் லொக்கேஷன் காமிக்கிறேன். வேறு லெவலாக இருக்குது லொக்கேஷன். நான் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். சும்மா வேறு லெவலு விஷுவல். அப்பா, இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனு வேறு லெவலாக இருக்குது. ஐயோ, நிஜமாலுமே வேற மாதிரி. ஆக்சுவலாக கேமராலேயே இவ்வளோ அழகாக இருக்குன்னா அப்போ நீங்கள் நேரில் பார்க்குறது எப்படி இருக்குன்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. மாஸ். அதே மாதிரி குளிரும் சில்லுன்னு இருக்குது கிளைமேட்.
இது நார்த் இந்தியன்ஸ் தான் மேனேஜ்மெண்ட்.
மேனேஜ் பண்ணுறது நார்த் இந்தியன்ஸ்.
North Indians.
Okay okay. இது வந்து ராமாயணம் காலத்துலேருந்து இந்த மலையோட ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ உள்ளே போயிட்டு, உள்ளே கேமரா அலௌடு இல்லை. நான் உள்ளே போயிட்டு அந்த ஹிஸ்ட்ரியை படிச்சுட்டு வந்து செம எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
நுரைக்கிறது தெரியும்.
இந்த இடத்துல நின்னீங்கன்னா நமக்கான மிஸ்ட்டு வந்து நம்மளையும் கிராஸ் பண்ணி போகுமா, அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு வியூ பாயிண்ட்டு. இந்த மிஸ்ட்டு கிளியர் ஆச்சுன்னா ஒரு வேளை இங்கே ஒரு பெரிய ஒரு ஆறு இருக்கான், அந்த ஆறு விஷுவலாக அதோ தெரியுது பாருங்க. ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியுது, கேமராவில் தெரியுதான்னு தெரியல. வேற லெவல், வேற லெவலாக இருக்குது இந்த விஷுவல். அப்பா, மரண மாஸ். இதோ இருக்குது அந்த கோயில். இங்கே மேலே தான் ஏறி போகணும் அந்த கோயிலுக்கு. ஸோ இங்கே ஒரு கதை சொல்கிறாங்க என்னென்னா, ராமர் காலத்தில் ராவணன் சீதையை தூக்கிட்டு வந்தோன்னே அனுமார் வந்து ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தான் வந்து சீதையை தேடினாராம். அதுக்கப்புறமேட்டு தான் அந்த சீதா இல்ல கோவிலுக்கு போயிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு அனுமார் வந்து தேடின இடம் இங்கே தான். ஸோ மேலே போய் நம்ம அதோட ஸ்டோரியை பார்ப்போம். ஆக்சுவலாக கேமராலேயே வேறு லெவலாக இருக்குது விஷுவலு. ஸோ கண்ணில் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள், பயங்கரமாக இருக்குது.
அடேங்க அப்பா, இருங்க நான் ஒயிட் லென்ஸில் காமிக்கிறேன். வேற லெவலில் இருக்கு. ஓ my God. அதான் அப்படியே திரும்பி இப்போ இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் விஷுவல் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம கீழேருந்து பார்த்ததை இப்போ இங்கேருந்து பாருங்க.
லேக் தெரியுதா?
ஐயோ, ஆ லேக் தெரியுதா?
லேக் தெரியுதா?
அதில் ஒரு பெரிய லேக் இருக்குது, இப்போ தெரியுது பாருங்க. கீழேருந்து பார்க்கும்போது தெரில, பட் இங்கேருந்து பார்க்கும்போது வேறு லெவலாக இருக்குது. ஸோ இந்த இடத்த தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்ரீலங்கா வந்தால் கண்டிப்பாக கண்டி டு நுவரெலியா போகிற வழியில் இந்த அனுமார் கோவில் இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நிஜமாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு விஷுவலு கண்டிப்பாக வேற எங்கேயும் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அவ்வளோ நீட்டு, அவ்வளோ சூப்பரு. இந்த கிளைமேட் நமக்கு நான் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த லேக்கோட விஷுவலை இப்போ உங்களுக்கு இங்கேருந்து பார்க்கும்போது அனுமார் தெரிவார். பட் இது உள்ள லைட்டிங் கம்மியாக இருக்கிறதால அனுமானுக்கு எக்ஸ்போஷர் கம்மியாக இருக்குது. பட் ஒரு 20 ஃபீட் இருப்பாருன்னு சொல்கிறாங்க. எக்ஸ்போஷர் ஃபுல்லாக எத்தனாலும் அங்கே தெரிகிறார்ல, அவர் தான் அனுமான். ஸோ கோயிலை ஒரு வழியாக சுற்றி வந்துட்டோம். ஸோ கோவிலை சுற்றி என்ட்ரன்ஸில் ஃப்ரண்டில் வந்தால் மரணமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரம்பு வேலை வந்தீங்கன்னா இந்த அனுமார் கோயிலை மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர்பாக இருக்குது. ஆப்போசிட்டில் இருக்க வியூ பாயிண்ட் இப்போ கொஞ்சம் மிஸ்ட்டு கலைஞ்சிருச்சு. ஸோ இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. பயங்கர சூப்பர்.
ஹலோ காய்ஸ், நாங்கள் இப்போ இந்த டெம்பிளை சுற்றி பார்த்து எல்லாம் வீடியோலாம் கவர் பண்ணியாச்சு. நாங்கள் இப்போ அடுத்ததாக ஒரு இடத்துக்கு போக போகிறோம் ஸ்பெஷலாக. நீங்கள் வாங்க, அடுத்த வீடியோ பார்ப்போம்.
இது என்ன கோயில்? இந்த கோயில் பேர் என்ன?
இது ஒரு அருமையான கோயில்.
அனுமார் தான். என்ன கோயில்? கோயில் பேர் என்ன?
கோயில் பேர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வெறும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எந்த ஏரியா இது? இந்த
ஏரியா கண்டிக்கு பக்கத்தில் இருக்கு.
கண்டிக்கு பக்கத்துலையா? கண்டி டு நுவரெலியா போகிற வழியில.
ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஸ்ரீலங்காவில் நிற்கிறோம். ஸோ ஸ்ரீலங்காவில் நீங்களும் வந்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ மாதிரி இடங்களை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம்.
கண்டிப்பாக சூப்பராக.
நீங்கள் வேறு இடங்களுக்கு ட்ராவல் போகிறத விட ஸ்ரீலங்காவுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்லியாகவும் பெஸ்ட் கண்ட்ரியாகவும் இருக்கும்.
பெஸ்ட் கண்ட்ரி,
அதை விட 1 ஹவருக்கு ஒருக்கா கிளைமேட் மாறுற கண்ட்ரியாக இருக்கும்.
என்னது 1 ஹவர்? தெளிவாக சொல்லுங்க.
ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா சூழ்நிலை மாறும்.
ஒரு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா சூழ்நிலை மாறுமா? சூழ்நிலைலாம் மாறாது. ஒரு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா லொக்கேஷனே மாறும், சூழ்நிலை மாறுமா?
சூழநிலையா? ஐயோ சூழநிலையெல்லாம் இல்லை, காலநிலை.
காலநிலை.
எனக்கு கொடுமை, வேற லெவல் பண்ணா இருக்கும் இந்த ஃபுட்டேஜ்.
ஒரு மணி நேரம் Travel இவங்க சொல்ற எல்லாத்தையும் நம்பாங்க. ஒரு மணி நேரத்துக்காக Travel பண்ணும்போது ஒரு டைப் ஆஃப் கிளைமேட்ஸ் வந்து மாறிக்கொண்டிருக்கும். அவ்வளவுதான் உண்மை, சரிதானே?
சூழல் காலல், சூழல் காலல் சொல்லிட்டான்.
ஓகே, இங்க நீங்க சொல்லுங்க.
ரம்புட அனுமார் கோவில்.
ரம்புட.
ரம்புட அனுமார் கோவில் கண்டிப்பா வந்துருங்க. மிஸ் பண்ணீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க.
ஆ இப்படி சொல்லு.
சொல்லுப்பா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம அனுமார் கோயில்.
இப்படி சொல்லு. அது என்ன யாரோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க யார் இருக்கா ஹலோ ஹலோன்ற? சொல்லு.
ஓகே ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ 1 மில்லியன் அடிக்கிறதுக்கு இன்னும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது. ஸோ நீங்கள் Subscribe பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் 1 மில்லியன் அடிச்சிட்டோம்னு அர்த்தம். ஸோ எல்லோரும் போய் மறக்காமல் Subscribe பண்ணி விட்ருங்க. ஓகே. ஆனால் மேபி இந்த இதோட 1 மில்லியன் வேறு வாய்ப்பு இருக்குது.
முடிஞ்சு வந்து இந்த கோயில். அடே இதுக்கு எதுக்கு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்?
இலங்கையிலே முதல் முறையாக நாங்கள் தேன் கூடை கண்டுபிடிச்சிருக்கோம்.
பேக் கேமரால தானே பேசுறேன், இப்போ தெளிவா பேசு. அங்க பாருங்க தேன் கூட்டு இருக்கான். ஸோ அந்த
தேன் கூடு இது என்ன வகையான தேன்னு சொன்னால் 30 வகையான தேன் கூடு. இதை நாங்கள் எப்படி பிடிக்க போகிறோம்ன்றதான் அடுத்த ப்ளாக்காக வரப்போகுது. நாங்கள் இதை Subscribe பண்ணியிருந்தீங்கன்னா தான் அடுத்த ப்ளாக் உங்களோட கனெக்ட். இப்போ நாங்கள் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இந்த இடத்துக்கு வந்த இடத்துல ஒரு தேன் கூடு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஸோ நாங்கள் இந்த தேன் கூடு மரத்தில் ஏறி தேன் எடுத்து ஒரிஜினல் தேன் குடிக்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். ஸோ நாங்கள் இங்கே பர்மிஷன் கேட்டு தேன் மரத்தில் ஏறுறதுக்கு இதென்ன போகிறோம். சப்போஸ் ஏற முடியாது எங்களுக்கு காய்ங்க, பட் Subscribe பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மரத்தில் ஏறுறதுக்குரிய வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ நான் இந்த வீடியோ வீடியோ பிளாக்ல போட மாட்டேன், ப்ளூ போஸ்ட்ல வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
எல்லாத்தையும் போடுங்க. இப்போ என்ன காசா பணமா ஒரு எம்பி தானே.
அப்படியா? சரி ஓகே. பையன் ஆசைப்பட்டதுக்காக போடும். இதோட இந்த வீடியோ முடியுது. ஸோ நெக்ஸ்ட் நான் இன்னொரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறோம். ஓகேவா?
Come to Sri Lanka.
Come to Sri Lanka. Thank you.